இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 28 முதல் 34 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசு சதுசேயர்களுக்கு நன்கு பதில் கூறிக்கொண்டிருந்ததைக் கண்டு அவரை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவுத்திறனோடு பதிலளித்ததை கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியினின்று தொலையில் இல்லை என்றார். அதன் பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், மறைநூல் அறிஞருள் ஒருவர் வந்து ஆண்டவர் இயேசுவிடத்திலே கேள்வி கேட்கிறார். அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது? மறைநூல் அறிஞர் என்று சொன்னால் விவிலியத்தை நன்காய் அறிந்திருக்கக்கூடிய ஒரு அறிஞர், பலருக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு நபர், கற்று தேர்ந்தவர். அவர் வந்து இயேசுவிடத்திலே இந்த கேள்வியை கேட்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிவு தெளிவோடு ஞானத்தோடு தன்னிடம் கேள்வி கேட்பவருக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சீசருக்கு வரி செலுத்துவது முறையா என்ற ஒரு கேள்வியை கேட்கிற பொழுது அந்த கேள்விக்கு ஞானத்தோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பதில் சொல்லுகிறார். சீசருக்கு உரியதை சீசருக்கும் கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படியாக சிக்கலான கேள்விகளை கேட்கிற பொழுது கூட மிக ஞானத்தோடு தெளிவாக பதில் சொல்லக்கூடிய ஆண்டவர் இயேசுவிடத்தில் இந்த மறைநூலை கற்று அறிந்த அறிஞர் ஒருவர் வந்து கேள்வி கேட்கிறார். அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது? ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கடவுளை அன்பு செய், உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய். இந்த அன்பு என்பது எப்படி இருக்க வேண்டுமாம்? முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும். என்று நாம் ஆண்டவரை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் முழு இதயத்தோடு ஆண்டவரை அன்பு செய்கிறோமா? முழு உள்ளத்தோடு ஆண்டவரை அன்பு செய்கிறோமா? முழு மனதோடு, முழு ஆற்றலோடு. என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் நம்மிடத்திலே மீண்டும் மீண்டுமாய் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், அன்பு செய்யுங்கள். இந்த அன்பின் பண்புகளை, குணநலன்களை குறித்து 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் பவுலடியார் மிக அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் எவ்வளவு திறமைசாலிகளாக இருந்தாலும், இறைவாக்கு உரைக்கக்கூடிய வல்லமை நமக்கு இருப்பினும், ஏன் அற்புதங்களை புனித அந்தோணியாரை போல புதுமைகளை செய்யக்கூடிய அருள் ஆற்றலை நாம் பெற்றிருந்தாலும் நம்மிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் நாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, அன்புதான் எல்லாம். நாம் ஜெபிக்கும் ஜெபம், நாம் வாசிக்கும் விவிலியம், நாம் சொல்லும் ஜெபமாலை, நாம் கலந்து கொள்ளும் திருப்பலி, நாம் படிக்கும் படிப்பு எல்லாம், நாம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய உயரிய பட்டங்கள், பதவிகள் எல்லாம் நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் அன்பு நிறைந்தவர்களாய் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்மிடத்திலே மற்றவர்கள் பேசுகிற பொழுது அவர்கள் ஒரு மகிழ்ச்சியை, மன நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே அவர்கள் வருகிற பொழுது ஒரு வகையான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் நம் உள்ளத்திலே அன்பு நிறைந்திருக்கிறது என்று அர்த்தம். நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடியவர்கள் ஒரு வகையான அன்பை உணர்ந்து செல்கிறார்கள், நிம்மதியை பெறுகிறார்கள், மகிழ்ச்சியை பெறுகிறார்கள் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய அன்பால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். இன்று நம்முடைய வீடுகளில் அன்பு இருக்கிறதா, நம் உள்ளத்திலே அன்பு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பேச்சில், நம்முடைய வார்த்தைகளில், நம்முடைய செயல்களில், நம்முடைய பார்வையில் அன்பு நிறைந்து இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் ஆன்மீகத்திலே வளர்ந்திருக்கிறோம். கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த அன்பை எப்படி வெளிக்காட்டுவது? சக மனிதர்களை அன்பு செய்வதன் வழியாகத்தான் வெளிக்காட்ட முடியும். இன்று எத்தனையோ நபர்கள் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், என்ன படிக்க வேண்டும் என்று தெரியாமல், எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல், அதற்கு அந்த கல்வி நிறுவனத்திற்கான பணத்தை கட்ட முடியாமல் திக்கற்றவர்களாய் இருக்கலாம். இதோ நோய் இருக்கிறது, அந்த நோயை சரி செய்ய பணம் தேவைப்படுகிறது, ஆனால் யாரிடம் போய் கேட்பது? இப்படியும் சில குடும்பங்கள் நோயோடு வெளியில் சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கிறார்கள். இதோ திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் கணவன் மனைவியோடு பிரச்சனை, குடும்பத்திலே பிரச்சனை, வெளியில் சொல்ல முடியாத வேதனையோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய உறவினர்களாய் இருப்பார்கள். இவர்களையெல்லாம் நாம் பல நேரங்களில் கண்டும் காணாமலும் இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் இதோ இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இவர்களிடத்திலே நாம் வெளிப்படுத்தக்கூடிய அன்பு, நாம் ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்கிறோம் என்பதற்கான அடையாளம். அதே போல நம்மை நாம் அன்பு செய்ய வேண்டும். நம்முடைய உடலை, நம்முடைய மனதை நாம் மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடலை நாம் கவனித்துக் கொள்ளாமல், நம்முடைய மனதை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளாமல் எப்படி நிம்மதியாய் நம்முடைய வேலையை செய்ய முடியும்? எப்படி நாம் ஆண்டவருடைய காரியங்களில் ஈடுபட முடியும்? எனவே உடலையும் மனதையும் நாம் அன்பு செய்ய வேண்டும், அதை மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்ள வேண்டும், அதை ஆரோக்கியமாய் பார்த்து கொள்ள வேண்டும். எனவே என் அன்புக்குரியவர்களே, இந்த அன்பு என்பது ஒரு முக்கோண வடிவம் போன்றது. கடவுளின் மீது, நம் மீது, நமக்கு அடுத்திருப்பவரின் மீது, இந்த மூன்றிலும் நாம் சரியாக நிலைத்திருக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒரு நிலையில் நாம் தவறிவிட்டால் மற்ற இடங்களில் அது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடும். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அந்த அன்பிலே நிலைத்திருங்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நிலைத்திருங்கள். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கடவுளே, உம்மை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்கிறோம், ஆராதிக்கிறோம், போற்றி புகழ்ந்து உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, உம்மையும் எங்களையும் எங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் நாங்கள் முழு மனத்தோடு அன்பு செய்ய, அந்த அன்பில் நிலைத்திருக்க நீரே எங்களை வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, உறவு சிக்கல்கள் சந்தேகங்களிலிருந்து, மன குழப்பங்களிலிருந்து நீரே இந்த குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. நீரே இந்த குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, இவருடைய கண்ணீரை துடைப்பீராக. இதோ வேலை வாய்ப்பிற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு தேவையான வேலையை கொடுத்து அந்த வேலையின் வழியாய் அவர்கள் குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்கள் கூட வாரும், எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக ஆண்டவரே. இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான கல்வி இடங்களும் விரும்பும்படியான பாடப்பிரிவுகளும் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்தருளும். எந்த தடையும் வராதபடியாய் நீர் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. வாழ்வின் சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை, வலிமையை தாரும் ஆண்டவரே. இதோ சோகத்தோடு மனவேதனையோடு கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. நீரே ஆறுதலை கொடுப்பீராக, நீரே இவர்களை தேற்றுவீராக. இன்னும் இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் நீரே இவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீராக. நீரே இவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தேற்றும், அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை நீரே கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.